கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தால் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Nadaimurai Pechu நிகழ்ச்சி மூலியமாய் மறுபடியும் உங்களை சந்திப்பில் மிக்க மகிழ்ச்சி. கடந்த வாரத்தில் நீங்கள் அநேக கடிதம் எழுதியிருந்தீங்க. நான் கர்த்தருக்கு மகிமை செலுத்துகிறேன், கர்த்தர் நன்றி செலுத்துகிறேன். நான் நினைக்கல இவ்வளோ கடிதங்கள், இவ்வளோ மெயில் நீங்கள் அனுப்புவீங்க அப்படின்னு. நிறைய ஃபோன் கால் போட்டு நிறைய பேர் பேசுனீங்க. அதற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்களுக்கு ஃபீட்பேக்ஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அந்த நாளில் கர்த்தர் வந்து இந்த தலைப்பின் கீழ் நம்ம பல காரியங்களை பார்த்து வருகிறோம். எழுப்புதலுக்கும் தீர்க்கதரிசனத்துக்கும் சம்பந்தம் இருக்கிறதா? என்ன சம்பந்தம்? தாமதமான காரியம் என்ன? கர்த்தர் பேசின வார்த்தை ஏன் தாமதமாகிறது அப்படின்னு சொல்லி நிறைய காரியங்களை குறித்து நம்ம கடந்த வாரங்களை பார்த்து வந்தோம். இன்றைக்கு நம்ம பார்க்க போக காரியம் தான் எழுப்புதல் தாமதமாவதற்கான காரியங்கள் குறித்து தீர்க்கதரிசனங்கள்லாம் என்ன சொல்லுறது, தீர்க்கதரிசனம் எந்த இடத்துல எழுப்புதல் கனெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க, நம்ம மத்தியில் இருக்கிற சகோதரர்கள் நம்ம சந்தித்து அது குறித்து பேசுவோம். பேசுகிற Senthil, எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா கர்த்தர் கிருபையில். நீங்கள் எப்படி Robin?
Praise Lord.
நல்லா இருக்கீங்களா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நிறைய காரியங்கள் பேசும்போது நிறைய அந்த கடந்த நாட்களில் கர்த்தர் பேசின அதே காரணம் ஆச்சரியமாக இருக்கிறது. ஏன்னா நமக்கு ஒன்றும் தெரியாது. தேவனுடைய தீர்க்கதரிசன வின்சென்ட் சிவகுமார் அவர்களோட கடந்த நாட்டில் நம்ம கூட பயணித்து அவர் கற்றுக் கொடுத்த சின்ன சின்ன காரியங்கள், அவங்க பேசுகிற செய்திகளை கேட்டு அவங்க நடத்தின பாதையில் நம்ம அதை கற்றுக்கொண்டு போகிறோம்.
கண்டிப்பா.
ஆமா.
அதை கர்த்தருக்கு தான் நம்ம நன்றி செலுத்தணும்.
கண்டிப்பா.
கடந்த வாரத்தில் நம்ம வந்து நிகழ்ச்சி முடிக்கும் போது எதில் முடிச்சோன்னு ஞாபகம் இருக்கும். அதுலேருந்து ஆரம்பித்தா நம்ம அதை நினைக்கிறேன். கடந்த முறை நம்ம எதில் நிப்பாட்டிருந்தோம்.
கண்டிப்பாண்ணே. அப்போ எழுப்புதலுக்காக எல்லாருமே ஜெபிக்கிறத நம்ம வந்து போன வாட்டி பார்த்தோம். அவ்வளோ ஜெபங்கள் பண்ணியும் ஏன் வந்து எழுப்புதல் தாமதமாகுது? வந்து கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தம் பண்ணும்போது நீங்க சொன்னீங்க, கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணும்போது சத்துருவால தடை செய்ய முடியாது, ஆனா தாமதம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நீங்க சொன்னீங்க. அப்போ ஏன் தாமதமாகுது? இவ்வளோ ஜெபங்கள் ஏறெடுக்கப்பட்டு ஏன் தாமதமாகுது? அப்போ வந்து ஒரு பக்கம் ஜெபம் பண்ணிட்டு இருக்கணும், இன்னொரு பக்கம் கர்த்தர் தீர்க்க தரிசனமா பேசின வார்த்தைகள் வந்து நம்ம நிதானிச்சு பார்க்கணும், என்ன பேசுறாங்க அப்படின்னு சொல்லி. அப்படியே நம்ம வந்து ஓடிக்கிட்டே இருக்காம ஒரு காரியம் வந்து இவ்வளோ காரியம் செஞ்சோம், இவ்வளோ காரியம் பிரயாசப்பட்டோம், இவ்வளோ ஜெபங்கள் ஏறெடுக்கப்பட்டோம், ஏன் இன்னும் அந்த காரியம் நிறைவேறலை அப்படின்னு அந்த கர்த்தர் ஏதாவது இதை பற்றி பேசியிருக்காங்க நிதானிச்சு பார்த்து அதன்படி செய்யும்போது தான் தாமதங்கள் வந்து மாற்றப்படும். ஒருவேளை அப்படி எழுப்புதல் வந்தாலும் நம்ம என்ன செய்ய போறோம், அந்த எழுப்புதலை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறது ஒரு நோக்கத்தை கர்த்தர் எதிர்பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம வந்து பார்த்தோம். இப்போ ஒரு பக்கம் எழுப்புதல் வந்து இப்போ நம்ம போனாட்டி பார்த்த மாதிரி ஏன் தாமதம்னு பார்த்தோம். ஒருவேளை அந்த தாமதம் இல்லாமல் அந்த எழுப்புதல் வருவதற்கு நாம என்ன பண்ணணும் அப்படிங்கிற காரியத்தை இன்னைக்கு நம்ம பார்த்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
எழுப்புதலுக்கு கர்த்தர் வந்து சில காரியத்தை கர்த்தர் பேச ஆரம்பிக்கும் போது பொதுப்படையாக வந்து இந்த எழுப்புதல் காலகட்டத்தில் எல்லாருமே கர்த்தர் பயன்படுத்துறது தான் எழுப்புதல்.
கண்டிப்பா.
எழுப்புதல் ஏதோ ஒரு குறிப்பிட்ட சபையோ சபை இல்லாமல் எழுப்புதல் சாத்தியம் இல்லை.
கண்டிப்பா.
ஆனா ஒரு குறிப்பிட்ட சபை, இந்த சபை தான் அப்படிங்கிற சபை என்பது வேதாகமத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க தான் தேவனுடைய ஆலயம். அப்போ இந்த சரீரத்தை அர்ப்பணிப்போடு ஒப்பு கொடுக்கும் போது தான் நம்ம வந்து கர்த்தருடைய நிறைவேற்ற முடியும். அப்போ அந்த சபையா இருக்க எல்லா அவயங்களும் இணைந்து ஒன்றா இருக்கும் போது தான் கர்த்தருடைய சித்தத்தை நம்மளால நிறைவேற்ற முடியும். அப்போ ஒவ்வொருக்கும் ஒரு அழைப்பு கர்த்தர் கொடுத்திருப்பார், ஒரு தரிசனத்தை கொடுத்திருப்பார். அவங்க இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா அந்த 5 விதமான ஊழியங்கள் வேதத்துல பார்க்கிறோம். ஒரு அப்போஸ்தல ஊழியம், சுவிசேஷ ஊழியம், தீர்க்கதரிசன ஊழியம், அப்புறம் மெய்ப்பட ஊழியம், போத ஊழியம், இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இவர் எல்லாரும் வந்து கர்த்தர் ஒன்றிணைத்து நிற்கும் போதெல்லாம் கரங்களை உயர்த்தும் போது தான் அந்த காரியத்தை செய்ய முடியும். பாண்டு இந்த காலகட்டத்தில் நம்மகிட்ட எதிர்பார்க்கிற காரியங்கள் என்ன அப்படின்னா, என் அழைப்பும் என் தரிசனமும் தேவனுடைய பார்வையில இப்படி இருக்கிறது. அது வந்து நம்ம போடுற எல்லாத்தையும் எடுத்துக்கொள்வதற்கு பரலோகம் வந்து ஒரு சாதாரண இடம் இல்லை, பரிசுத்தமானது.
கண்டிப்பா.
தேவ சித்தத்துக்குரிய காரணமாக தான் பரலோகம் அங்கீகரிக்கும்.
கண்டிப்பா.
நான் செஞ்செல்லாம் அங்கீகரிக்கிறது பரலோகம். மனுஷன் அங்கீகரிப்பான், சபைகள் அங்கீகரிக்கும், ஊழியங்கள் அங்கீகரிக்கும். ஆனால் கர்த்தர் வந்து எப்பவும் வந்து கர்த்தர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கர்த்தருடைய பார்வை மனுஷனை பார்க்காம இல்லை, மனுஷன் முகத்தை பார்க்கிறான், தேவனும் இருதயத்தை பார்க்கிறான்.
ஒரு ஆவிக்குரிய காரியத்தை தான் அது ஏற்றுக்கொள்ளும்.
ஆமா,
மாம்சத்தினால நம்ம செஞ்ச எந்த ஊழியமும் அது ஏற்றுக்கொள்ளாது.
இந்த எழுப்புதல் தாமதமாக காரணமும் ஒரு காரியத்தில் பார்த்தீங்கன்னா, என்னுடைய பார்வையில் பார்த்தீங்கன்னா அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நானே யோசிக்கிறேன் அப்படின்னா, எழுப்புதல் வருவதற்கு அந்த காலகட்டத்தில் பழைய ஏற்பாட்டு காலத்துலையும் சரி, பழைய ஏற்பாட்டு காலத்தில் மோசேக்கு கர்த்தர் மேலே ஒரு அன்பு இருந்துச்சு, ஒரு பயம் இருந்தது, பயத்தோடு கூடிய பயபக்தி அவருக்கு இருந்துச்சு. இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருக்கு விரோதமான காரியம் செய்து அவங்க வந்து தேவனை எதிர்த்து முறுமுறுத்த போது அப்போ ஆண்டவர் வந்து மோசேயை பார்த்து சொல்றார். மோசே மேலே நிற்கிறாரு, கர்த்தரை பிரசனத்துல கர்த்தர் வந்து அந்த கற்பனைகளை, கட்டளைகளை, பிரமாணங்களை வெளிப்படுத்திட்டு இருக்காரு. அப்போ கீழே ஆரோன் கண்ணுக்குட்டி உருவாக்கிட்டாரு. அப்போ கர்த்தர் சொல்றார், மோசே, நீ அழைத்து வந்த ஜனங்கள் தங்களை கெடுத்து கொண்டார்கள், நீ போ அப்படின்னு, கீழே போ அப்படின்னு. பார்த்தோன்னே மோசே கோவம் வருது. ஆனாலும் மோசே கிட்ட கர்த்தர் சொல்றாரு, நீ நடத்தி வந்த ஜனங்கள் தங்களை கெடுத்து, நீ வழிவிடு மோசே, நான் அவளை அழிக்கிறோம். வேதம் சொல்லுது, மோசே பல முறை திறப்புல நின்றிருக்கிறார், இவங்களுக்காக உத்தரவாதம் பண்ணார். அவர் கதை ஆண்டவரே, ஆண்டவர் சொல்றாரு, மோசே உன்னுடைய ஜனம், உன்னுடைய ஜனம். மோசே பார்த்தா சொல்வார், கர்த்தாவே இது உமது ஜனம் ஆண்டவரே, நீங்க இத்தனை ஆண்டுகள் அவர் நடத்தி வந்தீங்க, நீங்க அழிச்சிட்டீங்கன்னா அவங்க சத்துரு பார்த்து சொல்லுவாரு, கர்த்தரை நடத்த முடியாம அவங்களை அழிச்சிட்டாரு, இந்த தெய்வத்தையா வணங்கினாங்கன்னு சொல்லுவாங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஜனங்களுக்காய் பரிதபிக்கிற ஒரு இருதயத்தை வந்து மோசே இடத்துல நம்ம பார்க்கிறோம். மோசேக்கு வந்து அந்த மாதிரி ஒரு இருதயத்தை கர்த்தர் வந்து கொடுத்திருந்தார். நீங்க அதே மாதிரி பாருங்க, பவுலு குறித்து தான் வேதம் சொல்லுது.
தன் இனத்தாருக்காக அவர்கள் ரட்சிக்கப்பட்டு கர்த்தருடைய மந்தையில சேரணும், கர்த்தரை ஏற்றுக்கொள்ளணும், அவங்க என்ன காட்டிலும் அதிகமாக பயன்படுத்தப்படணுன்ற உணர்வு பவுலுக்கு இருந்துச்சு. கர்த்தர் அந்த காலகட்டத்தில் அழைக்கும் போது கர்த்தருடைய ஜனம் இது நம்முடைய ஜனம் இல்லை. நம்ம எவ்வளோதான் அவங்களுக்கு ஊழியம் செய்து எவ்வளோ பேர் நம்ம ரட்சிப்பு நடத்தி ஞானஸ்நானம் கொடுத்து எல்லாம் பண்ணியிருந்தாலும் ஆத்துமா கர்த்தருடையது, ரட்சிப்பு கர்த்தருடையது. எவ்வளோ பார்க்கிறோம், ரட்சிப்பு கர்த்தருடையது. ரட்சிப்பு வந்து கர்த்தர் தான், வேற யாரு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இல்லாம ஒருவருக்கும் ரட்சிப்பு இல்லை. அவருடைய ரத்தம் தான் சகல பாவம்னு நீக்கி நம்ம சுத்திகரிக்கிறது, வேற யாரும் நமக்காக மறிக்கல. அப்போ அவர் தான் நமக்கு எல்லாமே, ஆண்டவர் தான், அவர் தான் மெயின், எல்லாமே சோர்ஸ் அவர் தான், அவர் இல்லாமல் ஒன்றும் கிடையாது. அப்போ கர்த்தர் அழைக்கும் போது இதுல மெயினான பார்த்தீங்கன்னா ஆவிக்குரிய அன்புன்னு ஒன்று இருக்கு. நீங்க கேட்டீங்களே, நம்ம இப்போ வந்து என்ன செய்யணும்?
வருவதற்கு நம்ம என்ன
இவ்வளோ பேர் நிற்கிறோம், வர்றோம், ஒரு கூட்டம் நடத்துகிறோம். எனக்கும் அவங்களுக்கும் எந்த ஒரு சம்மந்தம் கிடையாது. ஒரு கூட்ட சபைக்கு வரோம், அதில் நிறைய ஜனம் வராங்க. 70 வயசு பெரியவர் வராரு, 50 வயசு ஒரு நடுத்தர சபை வராங்க, ஒரு வாலிபன் வரான், சின்ன குழந்தை இருக்கு.
ஆமா. வராங்க.
ஆத்மா எல்லாமே ஆத்மா.
கண்டிப்பா.
சின்ன குழந்தை பெரிய வரைக்கும் எல்லாருமே ஆத்மா, எல்லாமே கர்த்தருடைய ஆத்மா தான்.
கர்த்தர்
அப்போ இவர்களுக்கு நான் என்ன கற்றுக் கொடுக்குறேன், இவர்கள் என்ன சொல்ற, பொழுதுபோக்காக வந்தோம் ஒரு 2 மணி நேரம் நம்ம வந்து ஒரு பாட்டு பாடி ஆறு நடத்தி ஜெபம் நடத்தினோமா, அது இல்லை. இவர்கள் நான் பேசுகிற அந்த வார்த்தை நிமித்தமாய், என்ன ஆராதனை நிமித்தமாய், கர்த்தர் எனக்கு கொடுத்தால அந்த ரட்சிப்பு அனுபவம், அந்த அனுபவத்தை நான் எந்த அளவுக்கு இவர்களுடைய உள்ளத்துல வந்து இன்ஜெக்ட் பண்றேன், எந்த அளவுக்கு சொல்லி அவனுக்கு கர்த்தர் பக்கம் திருப்புறது தான் முக்கியம். அப்போ மோசேக்கு தேவன் மேல அந்த அன்பு, அந்த அன்பு ஜனங்களை பிரதிபலித்தது. மோசே அங்கே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணல, மோசே ரியலாகவே சொல்றாரு. அதனால ஆண்டவர் மோசே சொல்லும்போது, மோசே என் வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவன். அவரோட வீடுன்னா என்ன? வீடுன்னா என்னன்னா, இப்போ நம்ம வந்து தேவனுடைய வீடு வந்து ஜெப வீடுன்னு சொல்றோம். தேவன் பிரசன்னமாக எல்லா இடமும் ஒரு இடம் தாங்க, எல்லா இடமும் அவர். இதே வீடு ஆலயம் மாத்திரம் வீடு இல்லைல்ல, அவர் ரொம்ப உள்ளதை தங்கி இருக்காரு, அது தேவனுடைய வீடு இல்லை.
ம்.
கர்த்தர் எங்கெல்லாம் வராரோ, இப்போ ஒரு இடத்துல பிரசனம் கூடாரத்துல இருந்தாலும் அது கர்த்தர் வீடு.
கர்த்தருடைய பிரசன்னம்.
கர்த்தருடைய பிரசனம் இருக்கிற இடம்னா அது வந்து கர்த்தருடைய அந்த இடத்துல கர்த்தர் வந்து வந்து நிற்கிறாரு. அப்போ எங்கும் உண்மையிலவன், ஒரு பாலை தெரிந்தாலும் சரி வெளியே இருந்தாலும் சரி, அப்போ அவர் வந்து ஒரு இன்டிமசி வித் காட், ஆண்டரோட ஒரு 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 நெருக்கமான உறவை மோசே இருந்தார். புதிய ஏற்பாடுல பவுலை குறித்து ஒரு வசனம் இருக்கு பாருங்க. அல்ல பவுல் சொல்றாரு பாருங்க, கொலோசெயருக்கு நிருபத்துல 1ஆம் அதிகாரத்துல ஆறாம் வசனம் சொல்லுது, தேவ கிருபையை சத்தியத்தை அறிந்து கொண்ட நாள் முதல் அது உங்களுக்குள்ளும் பலன் தருகிறதாய் இருக்கிறது. அவருடைய சத்தியத்தை அறிந்து கொண்டனா அது எனக்குள்ள வந்து அது வந்து என்னைக்கு நான் அதை அறிந்து கொண்டனோ அந்த நாள் முதல் கொண்டு நான் ஆண்டு இந்த சத்தியத்தை அறிந்து கொண்டல, அந்த சத்தியமானது உங்களுக்கு பலன் தருகிறதா இருக்கிறது. இன்னைக்கு எனக்கு என்ன பலன் தருது? எனக்கு என்ன, எங்களுடைய ராஜ்யம் எப்படி கட்டப்படுது, இல்ல எத்தனாயிரம் வராங்கன்னு நம்ம அப்படி பார்க்குற பொறுத்த வரைக்கும் பவுல் சொல்கிறார், தேவ கிருபையை சத்தியம் அறிந்து கொண்ட நாள் முதல் அது உங்களுக்குள்ளும் பலன் தருகிறது. நான் கர்த்தர் பெற்றுள்ள ரட்சிப்பு, கர்த்தர் பெற்ற அபிஷேகம், கர்த்தர் பெற்ற தரிசனம், அழைப்பு, ஓட்டம், வரங்கள் எல்லாமே என்ன செய்தான் கர்த்தருக்கு வந்து அது வந்து உங்களுக்குள் நடத்தப்படுற நமக்குள் பலன் தரும்போது தான் எடுப்பில் வரும். முதலாவது. ரெண்டாவது காரியம் பாருங்க, அது அடுத்தது இன்னொரு ஐடென்டிஃபை பண்றாரு. ஏழாவது வசனம் கூட சொன்னீங்கல்ல, அது எங்களுக்கு பிரியமான உடன் வேலையாலும் உங்களுக்கு கிறிஸ்துவின் உண்மையான ஊழியக்காரனுமா இருக்கிற எப்பாஃப்ராவிலே நீங்கள் கற்று அறிந்திருக்கிறீர்கள். எப்பாஃப்ரா சொல்லுது, அவரு ஜனங்களுக்காக முழங்கால போராடினார் ஜெபத்துல. என்ன போராட்டமா? கிறிஸ்துவை அறிகிற அறிவின் வாசனை வெளிப்படுத்துகிற அந்த வல்லமை ஜனங்களுக்குள்ள கடந்து வரணும்னு சொல்லி அவர்களுக்காக பிரயாசப்பட்டவர் எப்பாஃப்ரா. அப்போ வந்து பவுல் மேல இருந்த அந்த அபிஷேகம் எப்பாஃப்ராக்குள்ள கடந்திருக்கு. இன்னைக்கு எப்படி ஒரு ஆவிக்குரிய தகப்பன் மேல வந்து அந்த அபிஷேகம் அது நடத்தப்படுற பிள்ளைகளுக்குள்ள கடந்து வருதோ, அந்த வைராக்கியம் இருக்கும் போது தான் அந்த எழுப்புலானது சாத்தியப்படும். நான் மேல இருந்து பேசுறேன், ஜனங்களுக்கு கேட்கிறேன், உள்ள போச்சா இல்லையா, புரிஞ்சுதோ புரியலையோ, ஒரு அரை மணி நேரம் ஜெபம் நடத்தணும், கை தட்டினாங்க போயிட்டாங்க, அபிஷேகம் நடந்துச்சு போயிட்டாங்க, இல்லை, அது உள்ள பலன் தந்ததான். பவுலுக்குள்ள இருந்த அந்த தெய்வ கிருபை சத்தியத்தின்படி இதான் சத்தியம் இதான் வழின்னு அறிந்து கொண்ட பவுல் அதை வந்து ஜனங்களுக்கு வந்து பலன் தருகிற விதமா இது கொடுத்தாரு. The way to present the gospel, the way to present the prophecy, எவ்வளமா இது கொடுக்க வேண்டும் என்று ஜனங்களுக்கு வந்து அறிந்திருந்தார். அதனால எப்பாஃப்ரா அது வந்து ஜெபத்துல போராடுகிறது. அது வந்து இங்கிலீஷ்ல பார்த்தீங்கன்னா fight the battle, the prayer அர்த்தம்.
ஆமா.
ஜெபத்துல போராட்டம். அதனால தான் பார்த்தீங்கன்னா அது அடுத்த எட்டாம் வசனம் சொல்லுது, ஆவிக்குள்ளான உங்கள் அன்பை அவன் தெரியப்படுத்தார். வெறும் அன்பு இல்லை, வெறும் அன்பு, ஆவிக்குள்ளான அன்பு, ஸ்பிரிச்சுவல் லவ். யாருக்கு தெரியுமா வரும் அது? ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட ஜனங்கள் தேவனுக்கும் எனக்கும் நான் மரண தருவாயில இருந்த கர்த்தர் ரட்சித்தாரு. இந்த ரட்சிப்பை நான் மாத்திரம் இல்லை, என்னோடு இருக்கிற ஜனங்களை அனுபவிக்கும்படியா மேல ரெண்டு வார்த்தை பேசி அவங்களும் எனக்கு ஒரு கனெக்டிவிட்டி இல்லாதபடி பேசுறதில்லை. ஆவிக்குள்ளான அன்பு உடையவனாக பவுல் அது எப்பாஃப்ராட்ட பாஸ் பண்ணால எப்பாஃப்ரா அந்த காரியம் செய்தார்.
நடத்துகிற தகப்பனுக்கும் பிள்ளை குறித்து ஒரு அன்பு இருக்கணும், பிள்ளைக்கும் தகப்பனை குறித்து ஒரு அன்பு இருக்கணும்.
அன்பு இருக்கணும்.
அப்படி இருக்கும்போது
தகப்பனுக்கு பிள்ளை ஊழியம் செய்வது போல் அந்த ஊழியத்தை நேசிக்கிறேன்.
தெசலோனிக்கே சபையை பார்த்து பவுல் ஒரு இடத்துல சொல்லும்போது, நான் உங்களுடையது அல்ல உங்களையே தேடுகிறேன் அப்படின்னு ஒரு வைராக்கியம்.
உங்களையே தேடுகிறேன்.
அப்போ அதே எண்ணம் வந்து பார்த்தீங்கன்னா அவரால் நடத்தப்படுகிற அந்த தீமோத்தேயுக்குள் இருந்தது, நீங்க சொன்ன மாதிரி எப்ப இருந்தது. அப்போ தகப்பன் எப்படி இருக்கிறாங்களோ அதே போலதான் பிள்ளைகள் வந்து
இன்னைக்கு வந்து என்னன்னா, உங்களுக்கு தேடனால தான் இன்னைக்கு பிரச்சனை. உங்களை தேடினா பிரச்சனை இல்லை, உங்க ஆத்மாவை தேடினா பிரச்சனை இல்லை, உங்களை கர்த்தர் நேரம் திரும்ப வேண்டிய பாத்திரமாக மாத்தினா அது பிரச்சனை இல்லை. உங்களுடைய தேடலாம் தான் பிரச்சனை. இவர் எப்படி எனக்கு யூஸ் பண்ணலாம், இவர் எப்படி நம்ம பக்கத்துல கொண்டு வந்துடலாம்.
தகப்பன் மேல ஒரு அன்பு வந்து பிள்ளைகளுக்கு போயிடுது.
ஆமா, ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்ல. இப்போ நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ நான் சில காரியத்தை பார்க்கிறேன். நான் செய்ய வேண்டிய காரியத்தை எனக்குள்ள அந்த கர்த்தருடைய அந்த ஆவிக்குரிய அன்பு என்னை உந்தி தள்ளுது. அப்புறம் ஆவிக்குரிய தகப்பன் நான் எதிர்பார்க்கும் போது என்னை காட்டிலும் பல மடங்கு இருக்கணுமே. எனக்கு என் பிள்ளைகள் மேல இருக்கிற அந்த அன்பு இருக்கு, அதே மாதிரி ஆவிக்குரிய தகப்பன் அந்த அன்பு இருக்கு. அவன் எங்களுக்குள்ள ஒரு இடைவெளி வந்துருச்சு அப்படின்னா அவர் எப்படி நான் என்னதான் சொன்னாலும் அந்த டைம் ஒரு சர்க்கஸ்ல போய் இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்.
தரிசனம் நிறைவேறாது, எழுப்புதல் தாமதமாகும், எழுப்புதல் வருவதற்கு ஒரு வாய்ப்பு இல்லை.
நிறைவேறாது, எழுப்புதல் தாமதமாகும், எழுப்புதல் தடை வரும். எங்களுக்குள்ளே ஒரு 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 உணர்வு இல்லையே. நீங்க அமிச்சுனா அதை நான் ரிசீவ் பண்ற அளவுக்கு அது எப்போனா,
ஒரு சபையில எழுப்புதல் போடணும் அப்படின்னா அப்போ ஒரு சபைக்குள்ளே இவ்வளவு காரியம் இருக்கு.
ஆமா,
ஒரு ஊழியத்தை கருத்து எழுப்புதல் பயன்பட அந்த ஊழியத்துக்குள்ளே இவ்வளவு காரியம் இருக்கு.
அதுல அது போல அப்படி அழகா அப்படியே சொல்றாரு பாருங்க. நாங்க வந்து நீங்கள் எல்லா ஞானத்தோடும் ஆவி விவேகத்தோடும் அவருடைய சித்தத்தை அறிகிற அறிவினாலே நிரப்பப்படணும். இது பவுலுக்குள்ள இருந்துச்சு. பவுல் அதை பாஸ் பண்றாரு. அதனால தான் எப்பாப்ரா இதை பெற்றுக்கொண்ட காரியத்தை நிறைவேற்ற முழங்கால போராடுறாரு. எல்லாரும் முழங்கால போராடுவாங்களா? அங்க மோசேயை பார்க்கிறோம், திறப்பின் வாயில நின்று சுவரை அடைக்கத்தக்கதாக காரியத்தை என்னாரு.
நடத்தி வந்த ஜனங்களுக்காக பரிதவிக்கிறது பார்க்குறோம், அது ஒரு அன்பு.
அது அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா அது கர்த்தர் மேல இருந்த அன்பு. இது ஸ்பிரிச்சுவல் லவ். எல்லாரும் லவ் இருக்கு. என்னுடைய சபைங்க, இது எங்க ஊழியக்காரர், எங்க ஊழியர், எங்க பிராண்டு இல்ல, இவர் எங்க இனம் அப்படி இருக்கும். ஆனா இங்க ஸ்பிரிச்சுவல் லவ், ஆவி தேவனுடைய அன்பு. அதான் இது. அந்த இடத்துல அன்பு, அந்த இடத்துல காட்டுறாங்க பாருங்க. அந்த அன்பு ஆவிக்குரிய வேகத்தோடு அவருடைய சித்த அறிகிற அறிவு நிரப்பப்படும். எப்படிப்பட்ட ஆவிக்குரிய சிந்தையா அது, எப்படிப்பட்ட ஆவிக்குரிய அறிவா அது? பார்த்தீங்கன்னா 10வது சொல்லுது, சகல நற்களும் ஆகிய கனிகளை தந்து தேவனை அறிகிற அறிவிலே விருத்தி அடைந்து. They should increase to know God more. இன்னும் கர்த்தருக்கு நான் அறிந்து கொள்ள. அடுத்து பாருங்க, கர்த்தருக்கு பிரியம் உண்டாக அவர் பார்த்தா நடந்து கொள்ள. ஒரு சபைக்கு பார்த்தா இல்லைங்க, not to please the man of God, not to please the church, not to please organization, but to please God. தேவனை நாங்க வந்து தேவனுக்கு வந்து சொல்லல how to please God வருது. தாவீது எல்லாருக்கும் கர்த்தருக்கு பிரியம் உண்டாக, கர்த்தரை பிரியப்படுத்த அவங்க தான் அந்த எழுப்புலோட அக்னியை சுமந்து போக முடியும். எப்பாப்புறம் வந்து ஒரு ஜெபிக்கிற முழங்கால்ல இருந்து உங்களுக்காக போராட யார் போராடுவாங்க? யார் முழங்கால ஜெபிக்க முடியும்?
ஒரு அழைப்பை பெற்றவங்க. இப்போ கர்த்தர் வந்து ஊழியத்தை அழைக்கும் போது தேவன் தீர்க்கதரிசி கர்த்தர் யுத்த அபிஷேகத்தை தரேன்னு கர்த்தர் பேசினார். ஊழியத்துக்கு வரும்போது நாங்கள் அந்த ஆரம்ப காலத்து அப்போ ஒன்றும் தெரியாது. அப்போ யுத்த அழைப்பை பெறுவதற்கான அப்போ ஒவ்வொருவருக்கும் ஒரு அழைப்பை கர்த்தர் வச்சிருப்பார்ல. அப்போ அந்த அழைப்பை நிறைவேற்றுவதற்கு நான் என்ன செய்யணும், என்ன பிரயாசப்படணும், அது எல்லாத்துக்கும் உடனே வந்துடாது.
அப்படின்னு ஒரு காரியம்
ஒரு தகப்பன் மேல இருக்க அன்பு எப்போ வந்து பிள்ளைகள் வரும்னா, தகப்பனை பார்க்கும்போது நீங்க என்ன செய்யலாம், இதை பிள்ளை செய்யணும். எல்லாரும் நம்ம ஆவிக்குரிய தகப்பனை ஏற்றுக்கொள்ள முடியல. சில ஆவிக்குரிய தகப்பன் அந்த பாரம் அந்த அந்த நம்மளோட உந்தி தள்ளும், ஒரு ஏவுதல் உண்டாயிட்டே இருக்கும். ஐயோ இதை செய்யணும் செய்யணும், ஐயோ என் தகப்பன் இவ்வளோ செய்கிறாரு, நம்மளுக்கு இவ்வளோ வசதி இருக்கு, வாய்ப்பு இருக்கு, ஏன் நம்ம அதை செய்யக்கூடாது? நம்ம செய்யறதுக்கு ஏதாவது கருத்து ஆண்டு என்ன அப்படி பயன்படுத்துங்க, நான் அதுக்கு சுத்தமான காரியத்தை செய்யணும் அப்படின்ற அந்த உணர்வை கர்த்தர் வந்து ஏற்படுத்தும். நம்ம வந்து ஒரு காலகட்டத்தில் கத்தால தான் எலியாவை குறித்து வேதம் சொல்லுது. எலியா வாழ்ந்த காலகட்டத்தில் எலியா செய்த ஊழியத்தை காட்டிலும் எலிசாவோட ஊழியம் பல மடங்காக செய்யப்படணும். ஏன்னா அவர் வந்து கர்த்தர் வந்து எலியா கூட அழைக்கும் போது அசைகள் ராஜா மாத்திர அபிஷேகிறாரு, யெகூ ராஜா அபிஷேகிறாரு. எலிசா வந்து அவருடைய ஸ்தானத்துல தீர்க்கதரிசி அபிஷேகம் பண்ணுகிறார். அப்போ வந்து இவர் போனதுக்கு அப்புறம் நான் ஒரு ஊழியத்தை செய்வேண்டுமானால் எனக்கு எவ்வளவு டபுள் ஃபோர் பிளெஸிங் இருக்கணும், டபுள் ஃபோர் ஸ்பிரிட் அனாயிட்டட் இருக்கணும், அவங்க தான் அதை செய்ய முடியும். அப்போ ஆவிக்குரிய அந்த அபிஷேகத்தை அவர் மேல அந்த ஆவியை மேல வைங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அந்த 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 இரட்டிப்பான ஆவியின் வரங்கள் நம்ம கர்த்தருக்கு. ஏன்னா நம்ம இந்த காலகட்டத்துல தகப்பன்கள் செய்த ஊழியத்தை காட்டிலும் அவங்க பார்த்த நாட்களை காட்டிலும் வரப்போற நாட்கள் ரொம்ப கடினமா இருக்கும், ரொம்ப மோசமா இருக்கும். வரப்போற நாட்கள் தீமையா வந்து பலத்து இருக்கும். கடைசி காலத்துல நம்ம நினைக்கிறோம் அன்பு தணிந்து போகும், இல்ல ஒருவர் காட்டி கொடுப்பார்கள், விசுவாச துரோகம், இதெல்லாம் நடக்க போகுது. அப்போ இந்த காலகட்டத்தை இன்னும் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம், என்ன எனக்கு என்ன கிடைக்கும் என்ன கிடைக்கும், வாங்க சபையில இது இல்லை. கர்த்தருடைய ஜனங்கள் அந்த 7 வருஷ உபத்திர காலங்களை வந்து சத்ரு வந்து கொண்டு வர எல்லா தீமையான காரியங்களை முறியடித்து அதை மேற்கொண்டு போவதற்கான வழிகளை வாசல்களை ஏற்படுத்துறது தான் கர்த்தர் இந்த தீர்க்க தரிசனங்களை வெளிப்படுத்தி எழுப்புதல் வரும்னு கர்த்தர் சொன்னார். எழுப்புதல் என்பது என்னன்னா, கர்த்தர் சித்தத்தை நிறைவேற்றி ஒரு கூட்ட ஜனங்களை உருவாக்கி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உலகத்துல வரும்போது அவருடைய இரண்டாம் வருகைக்கு ஆவலோடு காத்திருந்து இந்த பூமியில தேவ ராஜாவை வரவேற்கணும். அதுக்கு ஒரு
சித்தத்தை செய்து முடிச்சவங்க அவரோட ரகசியத்தை எடுத்துக்கொள்ள போடுவாங்க. நம்ம மூலம் பிறக்கப்பட்ட ஜனங்க அந்த 7 வருடம் கடந்து போறதுக்கு
ஆமா, கர்த்தருடைய சித்தத்தை செஞ்சவங்க ஆண்டவருடைய ராப்சர்ல எடுத்துக்கொள்ளப்படுவாங்க. ஆனால் ஆண்டவர் வந்து இந்த பூமியில இருப்பாங்கல்ல, வரும்போது கொஞ்சம் கொஞ்சம் கூட்டம் வரும்.
நம்ம மூலம் பிறக்கப்பட்டவங்க எழுப்புதல்.
நம்ம எல்லாம் எழுப்புல பிறப்பிக்கப்பட்டவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, சத்ரு எதிர்த்து யுத்தம் பண்ணுவாங்க. வருகிற ராஜாவை அவன் வரவேற்க ஆயத்தமா இருப்பாங்க. இந்த காலகட்டம் செய்வது தான் எழுப்புதல். சும்மா கூட்டத்தை கூட்டம் வர்றதுக்கு லட்சக்கணக்கான பேர் வந்தாங்க, ஜெபம் பலமா இருந்தது, அபிஷேகம் வந்துச்சு, அக்னி ஊற்றப்பட்டுச்சு. ஒருத்தருக்குள்ள அக்னி இருந்தா நான் பார்க்கும்போதே தெரிஞ்சிடும். இந்த மேடைகளில் பெர்ஃபார்மன்ஸ் பார்த்துருப்பீங்க. ஒரு சுவிட்ச் தட்டி விட்டா எழுப்புல டப்பு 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 ஜெபம் பண்ணுவாங்க. ஒரே பிளானு, போகிற இடத்துல ஒரே ஜெபம், முடிஞ்சு போச்சு. எல்லாத்தையும் நல்லா தானே ஜெபிக்கிறாரு, வெளிப்பால தான் இருக்கும். ஆனால் அது எத்தனை ஆத்துமாக்களை தொட்டது, எத்தனை பேரை மனம் திரும்பினது, எத்தனை பேர் கர்த்தரை சித்தத்தை செய்ய முடியாது திரும்பப்பட்டாங்க, அதுதானே முக்கியம். இவ்வளோ கூட்டம் வந்துச்சுங்க. அங்கே வந்து பாரும்போது ஜான் நாக்ஸ்க்குலாம் அந்த படிச்சிருக்கோம். அந்த காலகட்டத்தில் அவரு அந்த தேசத்துக்கு தேவை, ஒரு ஜான் நாக்ஸ் தேவை. அப்புறம் வந்து கர்த்தர் வந்து அந்த காலத்தில் வந்து ஒரு டிஎல் மூடி தேவை. ஏன்னா அந்தந்த தேசம் இன்னைக்கு கர்த்தர் வந்து உலகம் முழுசும் கர்த்தர் தன்னுடைய எடுப்புல ஊற்றப்படணும்னா ஜனங்கள் எல்லாரும் மாம்சமான யாவர் மேலே எல்லாரும் மாம்சம் யார் மேலே, யார் மேலே போறவன மேலே இல்லை, கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாரும் மேலே. மாம்சமான யாரும் மேலே, மாம்சமான எல்லாரும் இல்லை. கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டு கர்த்தர் ரத்தத்தால் கழுவப்பட்டு ரட்சிக்கப்பட்டு தேவனுக்குன்னு நிற்கிறாங்களே அவர்கள் யாவரும் தீர்க்கதரிசனம் உரைப்பாங்க. சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், குழந்தைகள், மூப்பர்கள், ஊழியர்கள் எல்லாருமே தீர்க்கதரிசனம். என்ன ஒரு தீர்க்கதரிசனம் உரைப்பாங்க? என்ன ஒரு ராஜா வராரு, வழியை ஆயத்தம் பண்ணு. ஒரு யோவான் சடன் தான். இனி நிறைய யோவான் சடன் எழுப்பப்படணும். வர ராஜா என்ன பண்ணுவாரு? இந்த யோவான் என்ன சொன்னாரு? நான் உங்களுக்கு தண்ணியில் ஞானஸ்தானம் கொடுத்தேன், அவர் உங்களுக்கு வர அக்னியில் ஞானஸ்தானம் கொடுப்பார் சார். இதே மாதிரி கர்த்தர் வரப்போற ராஜா வரும்போது அவரோட வார்த்தைகளை அறிவிக்க, வார்த்தைகளை வெளிப்படுத்துறது, கடைசி காலத்துல செய்ய வேண்டிய பணிகள் நிறைவேற்ற வேண்டிய ஊழியர்கள் இருக்குல்ல, அது இவங்க செய்யணும் அப்படின்றத இதை கர்த்தர் வெளிப்படுத்தி பேசதான் கர்த்தர் அந்த கடைசி காலத்துல மாம்சமான யாவர் மேலேயும் ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்டு ரத்தத்தால் கழுவப்பட்ட ஒவ்வொரு மேலையும் இந்த அபிஷேகத்தை கர்த்தர் தீர்க்க அபிஷேகத்தை ஊட்ட கர்த்தர் ஆவலா இருக்கிறார். இதுதான், இதுக்காக தான் எழுப்புதல்.
கண்டிப்பா.
எழுப்புதல்னு ஒரு கண்டென்ட். எழுப்புதல் மனுஷன் உருவாக்குறது இல்லை, இது ஆண்டோட மைண்ட்ல இருக்கிறது. எழுப்புதல் கொண்டு வந்து எழுப்புதல் நிமித்தமாய் உலகம் முழுசும் சந்திக்கப்பட போகுது. எல்லாரும் குத்தின எல்லாரும் கண்கள் பார்க்கும்போது இயேசு மத்திய வானத்துல வருவார். இல்ல, சித்தம் செய்தவங்க எடுத்துக்கொள்ளப்படுவாங்க.
கண்டிப்பா.
ரெண்டாவது பூமியில வந்து சத்துருவோட யுத்தம் பண்ணி கர்த்தர் ஜெயம் எடுத்து பூமியை, இந்த பூமி பரலோகம் போறல, பரலோகத்தை செய்யப்படும் பூமியில செய்யப்படணும்னா இங்கதான் அந்த வாக்கு நிறைவேற போகுது. அப்போ இந்த பூமியை சுதரிக்கிறதுக்கு, பூமியை சுத்திகரிப்பதற்கு, பூமியில இயேசு கிறிஸ்து வருவதற்கு வழியை ஆயத்தம் படுத்துகிற ஒரு கூட்டங்களை நடத்துறது தான் எழுப்புதல்.
கண்டிப்பா.
அதுக்கு தான் அந்த எழுப்புதலை பிறப்பிக்கிறதுக்கான தீர்க்க வார்த்தையில் கர்த்தர் பேசணும். அதுல தீர்க்க தலைமுறை நிறைய இருக்குல்ல.
ஆமா.
ஆலோசனை சொல்ல தீர்க்கதரிசி, சிதிலம் மனதில் சீர்படுத்துற தீர்க்கதரிசி, உயிர்ப்பிக்கிற வார்த்தையில பேச தீர்க்கதரிசி, தீர்க்கதரிசியில பிறப்பிக்கிற தீர்க்கதரிசி, யுத்தம் பண்ற தீர்க்கதரிசி இல்ல. அப்போ இதெல்லாம் வந்து வந்து உருவாக்கப்படணும். அப்போ அந்த காலகட்டத்தில் எப்படிங்க சத்துரு எப்படி ஏற்று யுத்தம் பண்ண முடியுமா? கர்த்தர் வார்த்தை வச்சிருப்பாரு, தீர்க்கதரிசி வார்த்தை வச்சிருப்பாரு. சில மனதெல்லாம் சீர்படுத்தணும் இல்ல, உயிர்ப்பிக்கிற வார்த்தையில கர்த்தர் வச்சிருப்பாரு. சில வந்து அழிக்கப்பட வேண்டிய வார்த்தை வச்சிருப்பாரு. தீர்க்கதரிசன வார்த்தையில் கர்த்தர் எசேக்கியேலை கொண்டு போகிறார், அந்த துவாரத்தை காண்பிக்கிறார். பார்த்து எசேக்கியேல் அதை பார், உள்ள பார்த்தா தேவாலயத்தில் உட்கார்ந்து பொல்லாத காரியத்தை செய்து கொண்டிருக்கிறாங்க.
அங்க இருக்கிற சத்துருக்கள் கர்த்தருடைய நாமத்தை வைத்துன்னு பொல்லாக்கார செய்யலாம். இப்போ ஆண்டவர் சொல்றாரு, எசேக்கியேல் அதை பார்த்து தீர்க்கதரிசனம் சொல்லு. அவர் என்ன சொன்னாரு அப்படியே சொன்னார். அங்க பெலத்தியா செத்து விழுந்தான். அங்க இருக்கிற எலும்புகள் உலர்ந்து போன எலும்பு, அதை பார்த்து தீர்க்க சொல்ல சொல்றாரு. இன்னொரு போன தீர்க்க சொல்றாரு. காற்றை பார்த்து சொல்றாரு. இப்போ காற்றுக்கு இது கொடு, ஆவி உள்ள வந்து இறங்கி எல்லாம் இணைக்கப்படுது. ஒரு பெரிய சேனை உருவாகுது. அப்போ எதை எப்போ யார் சொல்றத கர்த்தர் தான் பேசணும். இதெல்லாம் பயத்தில் இருக்குல்ல. அப்போ இதை கொண்டு வந்தாங்கன்னா எழுப்புல வரும். சும்மா எழுப்புல ஊற்று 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 அக்னியை போடணும், அக்னியை போடலாம் போடணும்.
எழுப்புதலுக்கு முன்னால செய்ய வேண்டிய பணிகள் அப்படின்னு சொல்லிட்டு
எழுப்புல சும்மா செய்ய வேண்டிய ஆயத்த பணிகள் அது ஏன் தாமதமாகுதுன்னா, தேவன் எழுப்பின பாத்திரங்கள் தேவ சித்தத்தை விலகி போடுறபடினால வரல. இந்த காரியம் செய்யணும்னா வேற காரியம் செய்யறது.
இப்போ எழுப்புதலுக்கு வரணும் அப்படின்னாலே பொதுவாக இப்போ ஜனங்களோட மென்டாலிட்டி என்னன்னா ஜெபம் பண்ணணும் கண்டிப்பாக, அது ஒன்று. ரெண்டாவது சுவிசேஷ
ஜெபிக்கணும், கண்டிப்பா ஜெபிக்கணும். எல்லாம் ஜெபம் மாத்திரம் தீர்வு கிடையாது, கிரியை செய்யணும்.
கிரியை செய்யணும். ஒன்று சில பேர் சுவிசேஷ அறிவிச்சா போதும்னு சொல்லுவாங்க. இதை காட்டிலும் இப்போ நீங்கள் சொன்ன
இல்ல சுவிசேஷம் அறிவிக்கணும். என்ன சுவிசேஷம்னா ராஜ்யத்தின் சுவிசேஷம். ஒரு ரட்சிக்கப்பட்டாரு, இப்போ ஒரு சுவிசேஷம் யாருக்கு அறிவிக்கிறோம்?
கிறிஸ்தவர்களுக்கு தான் நம்ம அறிவிச்சிட்டு இருக்கோம்.
ஆமா, இப்போ வந்து யாருக்கு அறிவிக்கிறோம்? நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு சுவிசேஷ கூட்டம் 3 நாள் சபையில கூட்டம் நம்ம தான். ஒரு பெரிய எந்த ஒரு கூட்டமாக சபைக்குள்ள நடத்தப்படுது. புறஜாதிகளை போய் யார் பேர் சுவிசேஷம் சொல்ல எவ்வளோ இருக்குது? அப்போ ரெண்டு கேட்டகரி, முதலாம் வருகையும் ரெண்டாம் வருகை சேர்த்து சொல்லப்படுற பரலோக ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அறிவிக்கிற ஜனங்கள் எழுப்பப்படணும். சரியா? முதல் வருகையில் வரும்போது அந்த சுவிசேஷம் சொன்னாங்க, வழி ஆயத்தப்படுதுங்க அப்படின்னு. இப்போ வந்து ராஜா வர போறாரு. சரியா? உலகத்தை ஆயத்தப்படுத்தணும்,
முழு உலகத்தையும் கர்த்தருக்கு நாயத்தம்.
கர்த்தரை ஆயத்தப்படுத்தணும்.
வசனம் சொல்லுது, ராஜ்யத்தின் சுவிசேஷம் பூமி எங்க சகல ஜனங்கள் சாட்சியாக அறிவிக்கூட அப்பொழுது முடிவு வரும்.
சுவிசேஷம் சொல்லப்படுது. இப்போ ராஜ்யத்தின் சுவிசேஷம் அறிவிக்கப்படணும். அதுக்கு இப்போ அதுக்கு இன்னொரு காலம் இருக்கா?
அதான் முடிவுக்கு முன்னாடி அதுதான்
கண்டு வந்துட்டோம்ல. இது கண்கள் பார்க்கிறோம், எதெல்லாம் கர்த்தர் வந்து வேதத்துல பேசுறதெல்லாம் வருது. முத்திரைகள் வந்துருச்சு. இப்போ நம்ம எல்லாமே ஸ்கேனு எல்லாம் டிஜிட்டல் ஆயிடுச்சு. எல்லாம் வந்து உலகம் ஆகுது. ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட் வருது. ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட் எல்லாத்துலையும் கொண்டு வந்துட்டாங்க. இதில் கொண்டு வந்துட்டாங்க, எக்கானமியில் கொண்டு வராங்க, பாலிடிக்ஸில் கொண்டு வராங்க, இப்போ வந்து ரிலீஜனில் கொண்டு வராங்க. ஒரு மனதை ஒன்று ஆட்சி செய்யறது தான். நீங்கள் பார்த்துருங்களா, ஃப்ளைட்டில் ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட் ஃப்ளைட்டே வருது.
சில மத தலைவர்களும் சபைகள் கூட இணைக்கப்பட்டதை நம்ம பார்க்குறோம்.
அதான் சொல்றேன், எல்லாம் வராங்க, எல்லாம் ஒன்றா சேர்ந்து. அப்போ இவன் இது மொத்தமாக அப்போ ஜனங்களோட அறியாமையை பயன்படுத்தி ஜனங்களுடைய வந்து அந்த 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 காண்பிக்கிற காரியத்தில் வந்து அந்த தகப்பனுக்கும் அந்த பிள்ளைக்கும் இருக்கிற ஆவிக்குரிய அன்பு குறைவா இருக்கிற காரணத்தால எழுப்புதல் இவனமான இப்படிதான் வரும். இல்லை, கர்த்தர் எப்படி வேணா போடுவார். இல்லை, ஆண்டவர் வந்து இல்லை இப்படிதாங்க வர வைக்கணும், சவுல் மூலியமா தான் ராஜா வரும். இல்லை, யூதா கோத்திரத்தில் வர ஒரு தாவீதோட கர்த்தர் கொண்டு வரலாம். கர்த்தர் நினைச்சா அந்த அதே ரெண்டு கோத்தை பிரிப்பார், இஸ்ரவேலா யூதாவை பிரிப்பார். கர்த்தர் எத்தனை வேணா பிரிக்க முடியும். கர்த்தர் ஒரு அவருடைய சித்தம் செய்து எவனோ அவன் பயப்படோடு சித்தம் செய்வான்.
ஆமா.
சித்தம் செய்கிற மாதிரி தான் எழுப்புதலுக்கான காரியங்களை கொண்டு வர முடியும். அதற்கு தீர்க்க தரிசனமானது முக்கியமான காரியம். தீர்க்கதரிசி அறிவிக்காமல் ஒரு காரியம் அப்போ யாராவது ஒரு தீர்க்கதரிசி நம்ம சொல்றது பைபிளில் ஆண்டு சொல்றாரு, என் தாசனாகிய ஆபிரகாமுக்கு நான் செய்வது மறக்காம இருப்பணும் அப்படின்றாரு. ஆமோஸ் சொல்றாரு, ஒரு தீர்க்கதரிசிக்கு நான் சொல்லாம எதுவும் நான் செய்ய மாட்டேன் அப்படின்றாரு. அப்போ இதெல்லாம் ஒரு தீர்க்கதரிசி தான் சொல்லுவாரு. நமக்கு எந்த தீர்க்கதரிசியும் தெரியறதுதான் முக்கியம். அந்த தீர்க்கதரிசி இணைக்கப்படும் போது தான் கர்த்தர் நமக்கு, நம்மளாம் பாரு, நம்மளாம் வந்து எந்த பைபிளுக்கு அள்ளி போனது இல்லை இது வரைக்கும் அந்த கிருபை. ஆமா, கர்த்தர் வந்து கற்றுக் கொடுத்த கதை பாதத்தில் காத்து கற்றுக்கணும் நம்ம படிக்கிறோம். நான் கர்த்தரோட ஊழியத்தில் இருந்த நாட்டில் இருந்து தேவன் கற்றுக் கொடுத்த அண்ணனோட சீட்டாக கேட்டு நம்மை உருவாக்குறது. எனக்கு அழைப்புல எங்கே இணைக்கப்படணுமோ அங்கே நீங்கள் சரியான இடத்துல இணைக்கப்பட்டீங்கன்னா கர்த்தர் உங்களை சரியாக நடத்துவார். நம்ம தவறான இடத்துல அப்படின்னு நீங்க சொன்ன ஒருத்தர் போய் எழுப்புல போய் கேட்டாரு, ஒண்ணுமே சொல்லித்தானே, இவர் போன தப்பு இல்லை.
கண்டிப்பா.
இவர் எங்க நிக்கணுமோ எங்க பார்த்து இல்லை கனி தருகிற மரத்தை பார்த்து போய் நம்ம போய் நிக்கணும். இல்லை கனில இடத்துல போய் உட்காந்துன்னா இன்னும் வரல வரல, தப்பு மரத்து மேல இல்லை, தப்பு நிற்கிற நம்மளை பொசிஷன் மாற்றணும். இப்படி இருக்கும்போது தான் கர்த்தர் காரியங்களை செய்வார். நம்ம நிறைய காரியங்களை பேசியிருக்கிறோம். சரி, நேரம் இன்னைக்கு பத்தாது, சரியா? நம்ம இந்த காரியத்தை இந்த எழுப்புதலும் தீர்க்க சினைக்கப்படுவதற்கு நாம் என்னெல்லாம் செய்யணும், ஏன் தாமதமாகுது அப்படின்னு நிறைய காரியங்களை குறித்து பேசுகிறோம். ஏன்னா நேரில் நீங்கள் அநேக காரியங்களை குறித்து பார்த்தீங்க, இல்லை உங்களுக்கும் நிறைய காரியங்கள் தெரிஞ்சிருக்கும். இந்த நேரத்தில் நம்ம நிறைவு பகுதி வந்திருக்கிறோம். சரியா? நம்ம இந்த நிகழ்ச்சியை முடிக்கிறோம். அடுத்த முறை வேறு ஒரு நிகழ்ச்சியில் வேறு ஒரு டாபிக்ல பேசுவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.